ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கங்க. இங்கே நாங்கள் ரொம்ப நல்லாயிருக்கோம், நீங்கள் எல்லோரும் நல்லா இருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். இப்போ நம்ம எங்கே போயிட்டுருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கபிலதீர்த்தம் கீழ் திருப்பதியில் இருக்குதுங்க. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிற இடம் வந்து ஆஞ்சநேயர் கோயில். இந்த கோயில் பார்த்திங்கன்னா சிவன் வந்து இந்த கோயிலில் வந்து சிவன் வந்து தன் உருவச்சிலையை வந்து கபில முனியால் நிறுவப்பட்டதாக கருதப்படுகிறது. எனவே இங்குள்ள சிவன் வந்து கபிலேஸ்வரர் அப்படின்று அழைக்கப்படுகிறார். அதாவது இது வந்து சேசாச்சலம் அப்படின்ற மலை இருக்குது பார்த்தீங்களா, அந்த மலையில் ஒரு பகுதியாக தான் இருக்கும் திருமலையில் வந்து அடிவாரத்தில் ஒரு செங்குத்தான முகத்து செங்குத்தான ஒரு முகம் வச்ச ஒரு மலைன்னு சொல்லலாம், குகை. அதோட நுழைவாயிலில் தான் இந்த கோயில் வந்து அமைஞ்சிருக்குங்க. இந்த மலையின் ஓடையின் நீர் வந்து நேரடியாக வந்து கபிலதீர்த்தம் அப்படின்றது அழைக்கப்படுகிறது. அது வந்து நேரடியாக அந்த குளத்துல வந்து விழுதுங்க. அதாவது நீங்கள் அந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா இப்போ உங்களுக்கு தெரியும், இப்போ தண்ணி கம்மியாக இருக்கிறதுனால அந்த அளவுக்கு நம்மளால் அந்த மலையிலேருந்து விழுறது அழகாக உங்களுக்கு வீடியோ எடுக்க முடியல. அந்த மலையோட இதில் அந்த பாசெல்லாம் படிஞ்சிருக்கும், நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியும். அந்த வழியாக நேரடியாக வந்து அந்த தீர்த்தம் வந்து அந்த குளத்துல விழுதுங்க. இது வந்து தெப்ப குளத்துல விழுது. இதுக்கு பேர் வந்து கபிலதீர்த்தம் அப்படின்றது பேர். நீ அதாவது இங்கே வந்து ஒரு பெரிய கல்லில் வந்து கல்லிலாலான ஒரு நந்தி சிலை இருக்குங்க. அதாவது கோயிலோட நுழைவாயிலேயே இருக்கும். அதை பார்த்தாலே நம்ம ஆக்சுவலாக நம்ம சிவன் கோயிலுனாலே நந்தியை பார்த்துறாலே நம்ம கண்டுபிடிச்சிருவோம் சிவன் கோயில் இருக்குன்ற மாதிரி. அதே மாதிரி தான் நம்ம வந்து மெயின் ரோட்டில் பார்க்கும் போதே தெரிஞ்சிரும் அந்த நந்தி. நந்தியை பார்த்துட்டு நம்மளுக்கு தெரியாதவங்களுக்கு அழகாக இங்கே ஒரு சிவன் இருக்கார் அப்படின்றத நம்மளால் கண்டுபிடிக்க முடிஞ்சிடுங்க. இந்த கோயில் புராணம் படி பார்த்திங்கன்னா கபிலா அப்படின்ற ஒரு முனிவர் வந்து சிவனை வேண்டி தவம் செஞ்சதாகவும், அவரோட பக்தியில் அந்த முனிவரோட பக்தியில் வந்து சிவன் வந்து சிவனும் பார்வதியும் வந்து காட்சி தந்ததாகவும், இங்கே வந்து இந்த கோயிலில் வந்து சு சிவன் வந்து சுயம்புவாக தோன்றினதுனால சுயம்புலிங்கம் அப்படின்னும் நம்பப்படுறது. இங்கே இருக்கிற அந்த நாகத்துக்கெலாம் வந்து அங்கேயே அங்கே தண்ணி வச்சுருக்காங்கங்க. அங்கே ஒரு பாட்டும் வச்சுருக்காங்க, ஒரு சின்ன ஒரு மண் குடம் மாதிரி வச்சுருக்காங்க. அதில் நம்ம எல்லாருமே பிடிச்சி நம்ம வந்து பாலும் எடுத்துன்னு வந்து நம்ம அங்கே அபிஷேகம் பண்ணலாம். அதே மாதிரி இதை மாதிரியும் மக்கள் நிறைய பேர் பண்ணிகிட்டு இருந்தாங்கங்க. அந்த தண்ணியை பிடிச்சி பிடிச்சி எல்லா நாகத்துக்கும் அபிஷேகம் பண்ணிகிட்டு இருந்தாங்க. நான் சொன்னேன் பார்த்தீங்களா, தண்ணி வந்து எப்படி வருதுன்ட்டு, இந்த வழியாக வருதுன்னுட்டு இந்த மலையிலேருந்து அருவியாக வந்து தான் வந்து அது கலக்குதுங்க அந்த கபில தீர்த்தத்தில்.
சுயம்புவாக வந்து இங்கே வந்து ஈஸ்வரன் வந்து இது பண்ணதுனால இந்த புஷ்கரணியில் வந்து கபிலா முனி புஷ்கரணியில் தீர்த்தம் இருக்கிறதுனால இது வந்து ரொம்ப புனிதமாக கருதப்படுதுங்க இந்த கபிலதீர்த்தம். பதிமூணாம் நூற்றாண்டு முதல் பதினாறாம் நூற்றாண்டு வரை இருக்கிற விஜயராஜ மன்னர்கள் வந்து இந்த கோயிலை வந்து ரொம்ப நல்லா நிர்வகித்து வந்தாங்க அப்படின்னும் சொல்கிறாங்க. இதை வந்து சாளுவ நரசிம்ம தேவராயர், கிருஷ்ண தேவராயர் அவங்கெல்லாம் கூட இங்கே இந்த ஆட்சியில் வந்து நல்லா பார்த்துக்கிட்டாங்க அப்படின்னும் சொல்கிறாங்க. இந்த கோயில் பார்த்திங்கன்னா நம்ம thirupathi தேவஸ்தானத்தோட கண்ட்ரோலில் தாங்க இந்த கோயில் இருக்குது. இங்கே வந்து பண்டிகைகள் பண்டிகைகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது திருவிழாக்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம வந்து சுவாமியை பார்க்கறதுக்கு தான் லைனில் போயிட்டுருக்கோம். திருவிழாக்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இங்கே வந்து நம்ம சிவன் கோயிலில் என்னென்ன எந்த விழாக்கள் எல்லாமே நமக்கு பிரசித்தியாக இருக்குமோ அது எல்லாமே, அதாவது மகா சிவராத்திரி, கார்த்திகை தீபம், விநாயகர் சதுர்த்தி, ஆடி கிருத்திகை அப்படின்னு, அப்புறமா வந்து கபிலேஸ்வரர் சுவாமியோட புறப்பாடு பிரம்மோற்சவம் பிப்ரவரி மாதத்தில் நடக்கிறது, அதுவும் இங்கே வந்து ரொம்ப நல்லா இருக்கும் அப்படின்னும். இந்த திருவிழா இந்த திருவிழா வந்து முடிவடையுது பார்த்தீங்களா, அப்போ வந்து பார்த்தீங்கன்னா சிவனோட பார்வதி சிவனும் வந்து அம்சா வாகனத்தில் தொடங்கி திரிசூல ஸ்தாபன, அதாவது திரிசூல வாகனம், திரிசூல தீர்த்தமாடல் சொல்லுவாங்க, அதுதான் வந்து அந்த திருவிழாவுடைய முடிவறது முடிவடைவது அப்படின்னு சொல்கிறாங்கங்க. இங்கே நம்ம அப்படியே அந்த படிக்கட்டு ஏறி மேலே வந்தோம்னு வச்சுக்கோங்களேன், இங்கே வந்து லக்ஷ்மி நரசிம்மர் கோயில் இருக்குங்க. அழகாக குட்டியாக இருக்குது விக்கிரகம். நாங்கள் போயிருந்த நேரம் பார்த்தீங்கன்னா அது டைம் வந்து க்ளோஸ்டுன்றதுனால ஒரு பதினொன்று பன்னெண்டு மணி இருக்கும்னு நினைக்கிறேன். அப்போ அந்த இடம் க்ளோஸாக இருந்தது. அதனால் வெளியில இருந்து அப்படியே எட்டி பார்த்துட்டு சுவாமியெல்லாம் பார்த்துட்டு அப்படியே நாங்கள் வெளியில் கிளம்பி வந்துட்டோங்க. இங்கே வந்து நம்ம சிவனை பார்வதியும் பார்த்துட்டு, நடராஜர் சாரி நரசிம்மர் எல்லாரையும் பார்த்துட்டு அப்படியே என்ன பண்ணிட்டோம், மேலே நம்ம thirupathi க்கு காரில் கிளம்பிட்டோங்க. இந்த இடம் வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம கீழ் திருப்பதியில் நடந்து போகிறவங்க வந்து இந்த இடத்து வழியாக தான் போவாங்கங்க. ஆல்ரெடி இந்த இடத்த பற்றி நான் உங்களுக்கு டீட்டெயில்ஸாக வந்து thirupathi யை பற்றி ஒரு பதிவு போட்டிருக்கேன். இதுக்கு முன்னாடி போட்ட பதிவில் சொல்லியிருக்கேன். அப்படி பார்க்காதவங்க அந்த பதிவையும் பார்த்துட்டு இந்த பதிவும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். இப்போ நம்ம வந்து எங்கே பா என்ன பார்க்க போகிறோன்னா, thirupathi யை பற்றி உங்களுக்கு நான் போட்டதுனால திருப்பதியிலேயே மேல் திருப்பதியில் இருக்கிற சுற்றி இருக்கிற, அதாவது பாபவிநாசம், ஆகாசகங்கா, சக்கர தீர்த்தம், சிலாதோரணம், இந்த நாலு இடத்த பற்றி உங்களுக்கு நான் வந்து பதிவு இந்த இதில் நீங்கள் பார்க்கலாங்க. அப்படியே நீங்கள் கண்டினியூவாக பார்த்துட்டு வாங்க, ஓகேங்களா?
இப்போ வந்து உங்களுக்கு நான் வந்து பாப்ப விநாசம் அதை பற்றி சொல்லலான்னு இருக்கேங்க. எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும், ஆனாலும் எனக்கு தெரிஞ்சதை நான் சொல்கிறேன். உங்களுக்கு தெரிஞ்சாலும் நான் எனக்கு நான் சொல்லாதது உங்களுக்கு நிறைய தெரிஞ்சிருந்ததுனால நீங்கள் எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். கண்டிப்பாக நானும் அதை தெரிஞ்சுக்கிறேன். ஏன்னா நம்ம ஆன்மீகத்தை பொறுத்த வரைக்கும் நமக்கு வந்து தேடல்கள் இருந்துக்கிட்டே இருக்கும், தெரியாதது நிறையா இருக்கும். ஒரு ஒரு உள்ளங்கை அளவு தான் நம்ம தெரிஞ்சிருக்கோம், ஆனால் உலகளவுக்கு நமக்கு ஆன்மீகத்தில் நிறைய தெரியாமல் இருக்கும் இல்லைங்க. அதை மாதிரி தான் இதுவும். அதாவது பாப்ப விநாச தீர்த்தம் அப்படின்னு வந்து நம்ம thirupathi யில் சொல்கிறாங்க. ஆனால் அது வந்து ஒரு புனித நீர்வீழ்ச்சின்ட்டு எல்லாருக்கும் தெரியும். ஆனால் அது இயற்கையானதா அப்படின்ட்டுன்ற ஒரு சந்தேகமும் நிறைய பேருக்கு இருக்குது. ஏன்னா அந்த காலத்தில் வந்து அது இயற்கையாக நமக்கு வந்து அந்த பாப்ப விநாசத்தில் போய் குளித்தோம். ஆனால் இப்போ வந்து அது டேப்பு மாதிரி ஒரு இது பண்ணி ஒரு ஓஸ் போட்டு நமக்கு அது வர்றதுனால நிறைய பேர் இது வந்து உண்மையான தண்ணியா இல்லை சும்மா ஆர்டிஃபிஷியலாக செக்ரேட் ப இது பண்ணி வச்சுருக்காங்களா அப்படின்ற மாதிரிலாம் நிறைய பேர் கொஸ்டின் கேட்டுன்னு இருக்காங்க. ஆனால் இது இந்த நீர்வீழ்ச்சி வந்து ஒரு இயற்கையான ஒரு நீர்வீழ்ச்சி அப்படின்றதுல நம்ம யாருக்குமே சந்தேகம் இருக்கக்கூடாதுங்க. அந்த அளவுக்கு இயற்கையானது இந்த கோயில் உள்ள பாபநாசம் தண்ணி. அதில் நம்ம தீர்த்தம் ஆடணும்னா அவ்வளோ நமக்கு நல்லதுங்க. பார்த்தீங்களா, ஃபஸ்ட்டு இந்த அந்த மேலே அந்த பெயிண்டிங்லாம் இருக்காது, அப்படியே வெறுமனே அந்த மலையில் வந்து அப்படியே அந்த கொட்டுறது இருக்கும். நம்ம போய் அதில் குளிச்சுட்டு இந்த பக்கம் பெண்களுக்கு அந்த பக்கம் ஆண்களுக்குன்னு ட்ரெஸ் மாற்றுற உடை மாற்றுற இடம் இருக்கும். ஆனால் இப்போ வந்து அழகாக அந்த இடத்தையும் அழகாக பண்ணியிருக்காங்க பாருங்கள். பெயிண்டிங்லாம் போட்டு ரொம்ப அருமையாக இருக்குது. நம்ம அந்த இடங்களை ரசிக்கிறதுக்கே நம்ம போகணுங்க, அந்த அளவுக்கு அழகாக இருக்குங்க. thirupathi கோயில் நகரத்தை சுற்றியுள்ள புராணங்களைப் போலவே பாப்பவிநாசம் தீர்த்தத்தின் வரலாறும் ரொம்ப பழசுங்க. அதாவது பாப்பவிநாசம் பெயர் ஏன் வந்தது அப்படின்னா பாவங்களை அழித்தல். அப்படி பாப்பவிநாசம் அப்படின்னாலே மீனிங் அதுதான், பாவங்களை அழித்தல். அதாவது இந்த தண்ணியில் நம்ம வந்து நீராடினால் அதாவது ஒரு நம்ம செஞ்ச பாவம் எல்லாமே நீங்கிடும் அப்படின்ற நம்மளுடைய எப்படி நம்மளுடைய நம்பிக்கை, அந்த நம்பிக்கையில் உருவானது தாங்க இது. இது எப்படி சொல்கிறதுன்னா, புகழ்பெற்ற இந்து வேதமான ஸ்கந்த புராணம் தீர்த்தத்தின் செயல்திறனை குறி குறிப்பிடுதுங்க. அதுக்கப்புறமா வந்து இந்த thirumala யில் வந்து பல ஆண்டுகளாக வந்து அரி மலையில் வந்து அமைந்துள்ள விஷ்ணுவுக்கு வந்து அர்க்கணி அர்ப்பணிக்கப்பட்ட வெங்கடேஸ்வரர் கோயிலுக்கு செல்லும் யாத்ரீகர்களுக்கும் மதல அதாவது பக்கத்தில் இருக்கவங்க எல்லாருங்களுக்குமே வந்து எல்லா மக்களுக்குமே இந்த தீர்த்தம் வந்து ஒரு முக்கியமானதாக கருதப்படுதுங்க. பசுமையான பசுமைக்கு மத்தியில் அமைந்துள்ள தீர்த்தம் அதன் அழகிய மற்றும் ஆன்மீக சூழலாக போற்றப்படுகிறது. உயரத்திலிருந்து விழும் நீர் மூச்சடைக்க வைக்கும் அழகான நீர்வீழ்ச்சி உருவாக்குகிறது. எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். அந்த இயற்கை சூழல் சுற்றி பார்க்கும் போது உங்களுக்கே தெரியும்.
அதாவது இங்கே வந்து கீழே உள்ள ஒரு குளத்துலேருந்து பக்தர்கள் வந்து இங்கே நிறைய க சடங்குங்கள்லாம் செய்கிறாங்க. அந்த புனித நீரில் வந்து குரு குளிச்சுட்டு நீராடிட்டு வந்து அவங்க நிறைய அவங்கவுங்க சந் அவங்களுடைய சடங்குகளுக்கு ஏற்ற மாதிரி அவங்க நிறைய இங்கே செஞ்சுட்டு போகிறாங்க. இங்கே வந்து யாத்ரீகர்களை தேவைக்கு பூர்த்தி செய்கிற மாதிரி எல்லாமே இங்கே வந்து அழகாக நமக்கு வந்து thirupathi தேவஸ்தானம் நமக்கு வழி அமைச்சு கொடுத்துருக்குங்க. இந்த கடைங்கள்லாம் பார்த்திங்கன்னா இந்த கடைகளில் இல்லாத பொருளே இல்லைன்னு சொல்லலாங்க. அவ்வளோ அருமையாக இருந்ததுங்க. இந்த இங்கே இருக்கிற கடைங்களில் எல்லாமே நல்லா இருந்தது. இந்த கடைக்காகவே நம்ம கொஞ்சம் கொஞ்சம் சுற்றி வழி அமைச்சு விட்ட மாதிரி இருக்குங்க. ஃபஸ்ட்டு கொஞ்சம் நம்ம வேறு வழியில் போயிட்டுருப்போம் அந்த காலத்துலலாம். எனக்கு தெரிஞ்ச ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடிலாம் கொஞ்சம் இதை விட கொஞ்சம் ஷார்ட்டாக போன மாதிரி இருந்தது. இப்போ இந்த கடைங்கள்லாம் வந்ததுக்கப்புறமா இன்னும் கொஞ்சம் நம்ம தூரமாக நடக்கிற மாதிரி நமக்கு எனக்கு தோணுதுங்க. மற்றபடி இந்த இடம்லாம் அழகாக அப்படியே தான் இருக்குது. அழகாக அந்த பார்க்கில் நடந்து போகிற மாதிரியே நமக்கு ஒரு ஃபீலிங் இருக்குங்க. இந்த பாப்ப விநாசம் இடத்துல பார்த்துட்டு நம்ம வந்து இப்போ வந்து வெளியில் நம்ம போக போகிறோங்க. அதுக்காக தான் இப்போ நம்ம போயிட்டுருக்கோம். அந்த இடங்களெல்லாம் அப்படியே நீங்கள் பார்த்துக்கிட்டு வாங்க. அடுத்த இடம் வந்து நம்ம வந்து ஆகாச கங்கா போகிறோம். அதை பற்றிய உங்களுக்கு எப்படி சொல்கிறது, அதை பற்றியோட வரலாறு, அந்த ஆகாச கங்காலேருந்து அந்த தீர்த்தம் எடுத்து என்ன பண்ணுறாங்க, எப்படி என்ன பண்ணுறாங்கன்றதெல்லாம் வந்து பெருமாளுக்கு எப்படி அந்த தீர்த்தம் கொண்டு போகிறாங்க, அதை பற்றிலாம் உங்களுக்கு நான் விரிவாக சொல்ல இருக்கேன். இதை பார்த்துட்டு ஆகாச கங்கா வரும்போது அதை பற்றி நான் உங்களுக்கு சொல்கிறேன். இப்போ நம்ம போக போகிற இடம் பார்த்திங்கன்னா ஆகாச கங்காங்க. அதாவது thirumala நம்பி அவர் வந்து பெருமாள் மேலே வந்து ரொம்ப பக்தி வச்சிட்டு இருந்தார். அவருக்கு வந்து எல்லா வேதங்களிலும் வந்து நல்லா கற்றறிந்தவர் அவர். கோயிலுக்கு வந்துட்டோம். என்ட்ரன்ஸ் இதுதான் பாருங்கள். அப்படியே பார்த்துக்கிட்டே நான் சொல்கிறதையும் அப்படியே கேட்டுகிட்டு வாங்க. கடைங்கள்லாம் சைடில் வந்து நிறைய கடைங்கள் இருக்கும், அதை பார்த்துட்டே வாங்க அப்படியே. ஓகேங்களா? அதாவது அவர் வந்து ஸ்ரீ ராமானுஜாச்சாரியரின் குருக்களில் ஒருவராகவும் அவரது தாய் வழி மாமனாகவும் இருந்தவருங்க. அவருக்கு வந்து சரணாகதி அடையிறது எப்படின்றத கருத்தை விரிவுபடுத்தி சொன்னவரும் அவர் தான். அதாவது ஏழு மலைகள்லேருந்து இறைவனுக்கு வந்து அபிஷேகத்துக்காக சுமார் எட்டு கிலோமீட்டர் தூரத்துலேருந்து, அதாவது அந்த தண்ணி இருக்கும் புஷ்கரணி, அங்கேருந்து டெய்லி தண்ணி ஒரு குடம் தண்ணி எடுத்துக்கிட்டு போய் அவர் வந்து சுவாமிக்கு வந்து அபிஷேகத்துக்கு தண்ணி கொடுத்துட்டுருப்பார். அவருக்கு வந்து ரொம்ப வயசானவர், அவரால் முடியாது. ஆனாலும் என்ன பண்ணுவார் அவர், தனியாக அந்த காட்டில் அப்போ இப்போ நம்ம போகிற மாதிரிலாம் இருக்காது இல்லைங்க thirupathi, அப்போ வேறு மாதிரி இருக்கும். இப்போ நம்ம ஆக்சுவலாகவே ஒரு முப்பது வருஷத்துக்கு முன்னாடியும் இப்பயும் பார்த்திங்கன்னா எவ்வளோ இம்ப்ரூவ்மெண்ட் ஆகிருக்குன்னு யோசிச்சு பாருங்கள். அப்போ வந்து அந்த காலத்தில் வந்து எப்படி இருந்திருக்குன்னு யோசிச்சு பாருங்கள். ஒரு காட்டு வழி, அந்த காட்டு வழியில் போயிட்டு அபிஷேகத்துக்கு வந்து விலங்குக்கிட்டலாம் பயப்படாமல் அவர் வந்து ஒரு குடம் தண்ணி எடுத்துன்னு வந்து கொடுக்கறதே அவர் அது ஒரு அந்த சேவையே வந்து தீர்த்த கைங்கரியமாக அவர் வச்சிட்ருக்காரு. அவர் அப்படி தான் அவர் வந்து சுவாமிக்கு செஞ்சிட்ருந்தார். ஆக்சுவலாக இங்கே பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டெல்லாம் நமக்கு இதை மாதிரி தடுப்பு இதெல்லாம் இருக்காதுங்க. அப்படியே நம்மளுக்கு மழை இருந்தாலும் வெயில் இருந்தாலும் அப்படியே போகிற மாதிரி தான் இருக்கும். அப்படியே போவோம். ஆனால் இயற்கையை நம்ம ரசிச்சுக்கிட்டே போகிற மாதிரி தான் இருக்கும். ஃபஸ்ட்டெல்லாம் வந்து நம்ம கீழே வரைக்கும் இறங்குவோம். நம்ம அங்கே இந்த அஞ்சனா தேவி சுவாமியை கும்பிட்றோம் பார்த்தீங்களா, அவங்கள சுவாமியை கும்பிட்டுட்டு இன்னும் கீழே இறங்கி போய் அந்த தீர்த்தத்துலேயே போயிட்டு குளிக்கிறவங்க குளிப்பாங்க. உட்காந்துட்டு இருக்கவங்கெல்லாம் அங்கே போயிட்டு நல்லா ஃபால்ஸில் எப்படி குளித்து விளையாடுவோமோ அதை மாதிரிலாம் இருந்தது. இப்போ அப்படிலாம் பண்ண முடியறது இல்லைங்க. வெறுமனே அந்த தீர்த்தத்தை அப்படி கையில் பிடிச்சி நம்ம தலையில் வந்து அப்படியே தெளிச்சுக்கிட்டு வர மாதிரி தான் இருக்குங்க இப்போ. எனக்கு தெரிஞ்சு நான் நிறைய வாட்டி அதை மாதிரி கீழ் திரு அந்த கீழே அந்த ஃபால்ஸில் போயிட்டு நல்லா குளிச்சுட்டுலாம் வந்திருக்கேங்க நான். இப்போ அந்த மாதிரி போக முடியல என்னால். இப்போ நான் அந்த கதைக்கு வரேன் பாருங்கங்க. ஒரு நாள் ஒரு நம்பி என்ன பண்ணார், புஷ்கரணிலேருந்து மலைக்கு தண்ணி எடுத்து வந்துட்டுருக்காரு. அப்போ வந்து ஒரு வேட்டைக்காரன் வந்து குட்டி பையன், சின்ன பையன், அவர் அந்த பையன் என்ன பண்ணுறான், வழியை நிறுத்தி வழியில் அவரை நிறுத்தி, தாத்தா தாத்தா எனக்கு ரொம்ப தண்ணி தாகமாக இருக்கும், எனக்கு கொஞ்சம் தண்ணி கொடுங்களேன் தாத்தா அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. ஆனால் நம்பி என்ன பண்ணிட்டாரு, கொஞ்சம் அப்படியே யோசிக்கிறாரு. ஏன்னா அந்த சிறுவனோட குரல் வந்து அப்படியே வசீகரிச்சிச்சான், மயக்கிடுச்சான் நம்பிய. ஆனாலும் என்ன பண்ணாராம், இல்லைப்பா நான் உனக்கு தண்ணி தரமாட்டேன், இது வந்து நான் வந்து இறைவனுக்கு நான் டெய்லி எடுத்துகிட்டு போகிறேன் அபிஷேகத்துக்கு தண்ணி, நீ வந்து நல்லா சின்ன பையனை மாதிரி இருக்கிற, நீ நினச்சேன்னா எவ்வளோ தூரம் வேணால் ஓடி போயிட்டு அங்கே புஷ்கரணி இருக்குது, அங்கே போய் நீ போய் குளி, தண்ணியை குடி, ஆனால் வந்து என்னால் கொடுக்க முடியாது அப்படின்னு சொல்கிறாராம். ஏன்னா எனக்கு வயசாயிடுச்சு, என்னால் திருப்பியெல்லாம் அதை போய் நான் எடுத்துகிட்டு வந்துட்டு இருக்க முடியாது அப்படி சொல்கிறாராம். சொல்லிவிட்டு என்ன பண்ணிட்டாராம், அந்த குட்டி பையனுக்கு தண்ணி தராமல் இவர் பாட்டு தலை தண்ணியை வந்து, ஜென்ஸ் எல்லாம் ஆக்சுவலாக எப்படி தண்ணி தூக்குவாங்க உங்களுக்கே தெரியும், அந்த ஷோல்டரில் மேலே வச்சுக்கிட்டு நடப்பாங்க பார்த்தீங்களா, அதை மாதிரி அவர் வந்து நடக்க ஆரம்பிச்சிட்டாரு. நம்பி வந்து மலையேற தொடங்கிட்டார். சிறுவன் என்ன பண்ணாராம், அப்படியே அவர் பின்னாடியே போனாராம். அந்த என்ன பண்ணாராம், தண்ணி கேட்டால் இவர் குடிக்கலையேன்னு சொல்லிட்டு ஒரு கல்லை தூக்கி அரிஞ்சு எரிஞ்சாராம் பாருங்க. பானை அப்படியே உடஞ்சிருச்சான். பானை உடஞ்சிட்டு தண்ணி ஃபுல்லாக கீழே கொட்டிடுச்சு. உடனே அவர் சொல்கிறாராம், என்னப்பா நான் தம்பி வ இதை மாதிரி நான் சாமிக்கு தண்ணி எடுத்துகிட்டு போயிட்டுருக்கிறேன், நீ வந்து இதை மாதிரி பண்ணிட்டியே, நான் இதுக்காக திருப்பி எவ்வளோ தூரம் போய் தண்ணி எடுத்துகிட்டு போவேன்னு அப்படியே சோகமாக ரொம்ப டயர்டாக களைச்சி போயிட்டு அவருடைய முடியாத, நமக்கு ஒரு வேலை செய்ய முடியலன்னும் போது நம்ம என்ன பண்ணுவோம், நம்ம இயலாமையை வெளிப்படுத்துவோம் பார்த்தீங்களா.
அதை மாதிரி அவர் வந்து வெளிப்படுத்திட்டு அந்த சோகமாக சொல்லிட்டு, நான் என்ன பண்ணுறது, திருப்பியும் கீழே தான் போகணுமா அப்படின்னு சொல்லிட்டு சோகமாக உக்கார்றாரு. உடனே வந்து அந்த குட்டி பையன் சொல்கிறாரு, அதெல்லாம் ஒன்றும் வேணாம், நீங்கள் வந்து இதுக்காக போய் நீங்கள் போய் தண்ணியெலாம் எடுத்துகிட்டு வர வேண்டாம் அப்படியே சொல்கிறாராம். இவருக்கு ஒரு மாதிரி ஆகிட்டு தான் அந்த குரலை கேட்டுட்டு அப்படியே ஆச்சரியத்தோடு அப்படியே நின்று பார்த்துட்டு இருக்கிறாராம். அப்போ தான் அவருக்கு தோணுச்சோ, ஓ இந்த வந்திருக்கிற இந்த சின்ன பையன் வந்து கண்டிப்பாக இது வந்து ஏதோ ஒரு தெய்வீக சக்தியாக தான் இருக்கும் அப்படின்னு நினச்சிட்டு பார்த்தா அந்த குட்டி பையன் யாருன்னா அவர் தான் பெருமாள், இறைவன். இப்போ நம்ம வந்து சிலாதோரணம் வந்துட்டோங்க. நான் உங்களுக்கு வந்து ஆகாச கங்கா பற்றி சொல்லிகிட்டு இருந்தேன். அதை பற்றி ஃபுல் டீட்டெயில்ஸ் உங்களுக்கு சொல்லிவிட்டு அதுக்கப்புறமா சிலாதோரணம் பற்றி நான் உங்களுக்கு சொ சொல்கிறேங்க. அவர் என்ன பண்ணாருன்னா, அவர் நின்ன இடத்துல இருந்து என்ன பண்ணார், வில்லை எடுத்தார். வில்லை எடுத்துட்டு ஒரு அம்பை எய்தார். அது என்னாச்சு, அவர்கள் நின்று நின்று அவங்க நின்றுட்டு இருந்தாங்க பார்த்தீங்களா, அந்த பாறையோட உச்சியில் போய் மோதிச்சு. மோதினோடனே என்னாச்சு, அந்த பாறையிலேருந்து தண்ணி பீறிட்டு வர தொடங்கிச்சு. உடனே அந்த சாதாரண வேட்டைக்கார பையன் இல்லைன்றதை இன்னும் நம்பி நல்லா புரி புரிஞ்சு புரிஞ்சுக்கிட்டாரு. கண்டிப்பாக இது இறைவனோட செயல் தான் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே சாஷ்டாங்கமாக அந்த குட்டி பையனோட காலில் விழுந்து வணங்கி இனிமேல் சொல்கிறாரு. அப்போ வந்து சொல்கிறாரு, இனிமேல் நீ வந்து ரொம்ப கஷ்டப்பட தேவையில்லை இந்த தண்ணிக்காக நீ அப்படின்னு சொல்லிட்டு இந்த நீர்வீழ்ச்சியை இனிமேல் நீ பயன்படுத்திக்கோ அப்படின்னு சொன்னார். அதுதான் இப்போ வந்து ஆகாச கங்கா அப்படின்றத நம்ம எல்லாருமே சொல்லிகிட்டு இருக்கோங்க. இங்கேருந்து தான் வந்து பெருமாளுக்கு தண்ணி வந்து எடுத்துட்டு இன்னமும் வந்து திருமஞ்சனம் பண்ணிகிட்டு இருக்காங்கங்க. இப்போ நம்ம சிலா தோரணத்தை பற்றி பார்க்க போகிறோங்க. சிலா தோரணன்றது வந்து இரண்டு கற்பாறைகள் இயற்கையாக தோரண வடிவில் பாலம் போல் இணைந்திருக்குங்க. இந்த அபூர்வ பார்வை தான் சிலா தோரணமுங்க. சிலா அப்படின்னா கல், தோரணம் என்றால் வளைவு. அதனால தான் இதுக்கு சிலாதோரணம் அப்படின்ட்டு பெயர் வச்சுருக்காங்கங்க. முதல்லலாம் பார்த்தீங்கன்னா நம்ம அந்த சிலாதோரணம் கிட்டேயே போயிட்டு நம்ம அழகாக அதெல்லாம் போய் பார்க்க முடியுங்க. இப்போ வந்து மக்கள் வந்து அதை நிறையா வந்து சிதிலடிச்சிடுறாங்கன்றதுக்காக அதுக்கெலாம் ஒரு வேலி மாதிரி போட்டுட்டு நம்மளால் உள்ளே போக முடியல. அதனால் கொஞ்சம் தூரமாக இருந்து எடுக்கிற மாதிரி இருக்குது. இப்போ அதோட வரலாறு அந்த கல்வெட்டில் அதை போட்டிருக்காங்க பாருங்கள், அதை நீங்கள் படிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். வாங்க அப்படியே நம்ம போய் பார்த்துக்கிட்டே நம்ம அதுவே அந்த சிலா தோரணத்தை பற்றி நம்மளுக்கு உங்களுக்கு நான் சொல்கிறேன். இயற்கையாக அமைஞ்ச இப்பாறையில் வந்து சங்கு, சக்கரம், அபயஹஸ்தம், கருடன் மற்றும் ஐ ஐராவதன் போன்ற உருவங்கள் நமக்கு பார்த்தா தெரியுது அப்படின்னு நம்மள மாதிரி போய் பார்க்குறாங்க பார்த்தீங்களா, அவங்க சொல்கிறாங்க. திருமலையில் வந்து இந்த சிலா தோரண பாறை வந்து எப்படி இருக்குன்னா அதோட உயரமும் திருமலை மூலவர் சிலை உயரமும் ஒன்று அப்படி கூறுறாங்க. மூலவரான வெங்கடேச பெருமாளின் சிலை இந்த குவார்ட்டஸ் பாறையில் செதுக்கப்பட்டிருக்கிறதுன்னு நம்பப்படுது. திருமலையில் மூலவர் வந்து தன் பாதத்தை முதல் முதல்ல பதித்த இடம் தான் வந்து ஸ்ரீவாரி மெட்லுன்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறமா வந்து இந்த இடம் வந்து திருமலையில் வந்து மிக உயர்ந்த இடம் எது? ஸ்ரீவாரி மெட்லு. அதே மாதிரி தன்னுடைய அடுத்த அடியை வந்து அவர் எங்கே வச்சார்னா சிலாதோரணம் அமைந்துள்ள பாறையில் தான் வச்சார் அப்படின்றது வரலாறு. மூன்றாவது அடியை தான் இப்போ நம்ம பார்க்குற கருவறையில் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து நமக்கெல்லாம் அருள் புரிகிறாரு அவர் அப்படின்றத ஐதீகம்ங்க. திருமலையில் வந்து மூலவரான வெங்கடேஸ்வரோட உருவச்சிலை இருக்குது பார்த்தீங்களாங்க. அது வந்து எந்த நேரத்திலும் நூற்றி பத்து டிகிரி வெப்பம் நிலவுது அப்படின்னு சொல்கிறாங்க. கடல் மட்டத்திலிருந்து மூவாயிரத்தி இரநூத்தி ரெண்டு அடி உயரத்தில் அமைந்துள்ள குளிர் நிறைந்த பருவநிலையிலையும் திருமலையோட கருவறையில் வந்து மூலவருக்கு காலையில் நாலரை மணிக்கு அப்படியே பச்சை தண்ணியில் தான் வந்து பச் குளிர்ந்த நீர், பால் மற்றும் பல திரவியங்களால் திருமஞ்சனம் செய்கிறாங்க. திருமண திருமஞ்சனம் செஞ்ச உடனே பார்த்தீங்கன்னா வெங்கடேஸ்வர பெருமாளுக்கு வந்து அப்படியே வேர்த்து கொட்டுமா. அந்த வியர்வையெல்லாம் வந்து அர்ச்சகர்கள் வந்து அந்த பீதாம்பரத்தை வச்சு அதை வந்து பயன்படுத்தி வேர்வையை வந்து ஒத்தி எடுப்பாங்களாம். ஒவ்வொரு வியாழக்கிழமை அன்னைக்கும் பெருமாளுக்கு திருமஞ்சனம் செய்வதற்கு முன்பு பெருமாளின் ஆபரணங்களை கழற்றுவது வழக்கம். இப்போது அந்த ஆபரணங்கள் சூடாக கொதிப்ப எப்பவுமே அந்த ஆபரணம் வந்து சூடாக கொதிக்குது அப்படின்றத அர்ச்சகர்கள் சொல்கிறார்கள் அப்படின்னு அங்கே சொல்கிறாங்க. திருமலை தேவஸ்தானம் வந்து இங்கே வந்து ஒரு தோட்டம் அமைச்சு சிலா தோரண தோட்டம் அப்படின்னு ஒரு பூங்காவை வச்சுருக்காங்கங்க. இப்போ நம்ம அங்கே தான் போயிட்டுருக்கோம், அந்த இடத்துல தான் இருக்கோம் நம்ம. இங்கே பார்த்திங்கன்னா வந்து நம்ம நாங்கள் பார்க்கும்போது கொஞ்சம் சிரிக்கவும் சிரித்தோம். இங்கே வந்து நம்ம நாட்டுக்கோழி அதெல்லாம் கூட வந்து உள்ளே அந்த கூண்டில் வச்சுருக்கும் போது என்னடா இது கோழியெல்லாம் உள்ளே வச்சுருக்காங்க அப்படின்னு ஒரு கமெண்ட்ஸோடு தான் நாங்கள் அந்த இடத்த தாண்டி போனோம். இங்கே வந்து அந்த பூங்கா பூச்செடிங்க, ஓய்வு எடுக்கிறதுக்கு பெஞ்சு, இப்போ கூட நீங்கள் பார்த்துருப்பீங்க பலாப்பழம் எவ்வளோ பெருசாக காய்ச்சி தொங்கிட்டு இருந்தது பாருங்கள். அதை மாதிரிலாம் இருக்கிறது. இங்கே நல்லா வந்து எல்லோரும் உற்சாகமாக வந்து நல்லா பொழுத கழிக்கிற மாதிரி தாங்க இருக்குது. இங்கே மர விளையாட்டு சாமான்கள்லாம் கூட இங்கே நிறைய விற்றுட்ருக்காங்கங்க. இப்போ நம்ம எங்கே போகிறோன்னு பார்த்தீங்கன்னா சக்கர தீர்த்தம்னு இருக்குங்க. அங்கேயே அப்படியே அதுக்குள்ளேயே தான் நம்ம போனால் அங்கே சக்கர தீர்த்தம் இருக்குது. அந்த சக்கர தீர்த்தம் பார்க்குறதுக்கு தாங்க இப்போ நம்ம போயிட்டு இருக்கோம். வாங்க அப்படியே நம்ம வந்து அந்த இயற்கையை ரசிச்சுக்கிட்டே அப்படியே பார்த்துட்டு போகலாம். இப்போ நம்ம வந்து சக்கர தீர்த்தம் அதை பற்றி நம்ம இப்போ சொல்கிறோங்க. அதாவது thirupathi வெங்கடேச பெருமாளை வந்து தினமும் விரதம் இருந்து வழிபடுவதே வந்து தனதுடைய முதல் பணியாக கொண்டிருந்தாராம். யாருன்னா பத்மநாபர் அப்படின்ற ஒரு முனிவர். இவர் வந்து பழங்களை மட்டுமே உணவாக கொண்டு பன்னெண்டு ஆண்டுகள் வந்து பெருமாளை வழிபட்டு வந்தார். அப்படி இருக்கும்போது ஒரு நாள் அந்த குளக்கரையில், அங்கே இருந்த குளக்கரையில் பிரகாசமாக ஒரு ஒளி அவர் முகத்துக்கு முன்பு தோன்றவே அதில் வந்து தோன்றுச்சு. அதில் வந்து பெருமாளுக்கு வந்து பெருமாள் வந்து முனிவருக்கு காட்சி தந்தார். பத்மநாபா, இந்த குளக்கரையிலேயே தங்கியிரு, உரிய காலத்தில் என்னை சேரும் பாக்கியம் பெறுவாய் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வரம் தந்து அவர் மறைந்து போயிட்டார்.
அந்த ஒரு நாள் முனிவர் வந்து குளக்கரையில் தவம் செஞ்சிட்டு இருக்கும்போது மனிதர்களை உண்ணும் அரக்கன் வந்து ஒருத்தர் வந்து அவரை பிடிக்கிறதுக்கு வந்தாராம். அப்போ அவர் என்ன பண்ணாராம், பெருமாளே ஏழுமலையானே என்னை காப்பாற்று அப்படின்னு முனிவர் வந்து குரல் கொடுத்த உடனே பெருமாள் என்ன பண்ணாராம், அவருடைய திருக்கையை கையில் இருக்கிற சக்கரத்தை ஏவ ஏ அந்த சக்கரத்தை ஏவன உடனே அது என்னாச்சு, அரக்கனோட தலையை கொய்தது. அதனால் சக்கரத்தின் மகிமை அறிந்த முனிவர் என்ன பண்ணாராம், எனது உயிரை காத்த சக்கரமே, இன்று முதல் இந்த குளத்திலே தாங்கள் எழுந்தருளி இந்த நீராடுவோரின் துன்பத்தை தீர்க்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வேண்டுனாராம். அது முதல்லே அந்த குளம் வந்து சக்கரா தீர்த்தம் அப்படின்னு திருமலையில் இன்னும் பெயர் பெற்று வருங்க வருகிறது வருகிறதுங்க. அதே மாதிரி பெருமாள் கையில் உள்ள சக்கரத்தை சக்கரத்தாழ்வாரை நம்ம வணங்குறோம் பார்த்தீங்களா, இதே மாதிரி இந்த பத்மநாபர் முனிவருடைய வரலாற்றை படிப்பவர்களுக்கும் கேட்பவர்களுக்கும் thirupathi க்கு போகாமலேயே, திருமலைக்கு போகாமலேயே அங்கே தீர்த்தத்தில் நீராடிய புண்ணியம் கிடைக்கும் அப்படின்றதும் சொல்லப்படுதுங்க. இந்த சக்கர தீர்த்தத்திலே அப்படியே நீங்கள் நம்ம பார்த்துட்டே இருந்தோன்னா ஒரு thirumala பேருந்துலையும் நம்ம போகலாம், நம்ம காரு ஜீப்பு எல்லாத்துலேயுமே போகலாம். இது பிரம்மோற்சவத்தின் போது thirupathi யில் பிரம்மோற்சவம் நடக்குது பார்த்தீங்களா, அப்போ வந்து இந்த வெங்கடேசர் உற்சவ சிலையை வந்து இங்கே கொண்டு வந்து இங்கே வந்து பூஜை செஞ்சு அதோட வராக புராணத்தின்படி சேஷாசலம் மலைத்தொடரில் ஏழு முக்கிய முக் முக்கிய தீர்த்த தலங்கள் இருக்காங்க. அதில் சக்கர தீர்த்தமும் ஒன்று. அதனால் இங்கே வந்து சுவாமியை பிரதிஷ்டை பண்ணி அன்றைக்கி வந்து பூஜை பண்ணிட்டு தான் எடுத்துகிட்டு போகிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த தீர்த்தத்துக்கு அருகிலேயே வந்து ஒரு லிங்கம் இருக்குங்க, சிவலிங்கம். இந்த சிவலிங்கம் அதுக்கு பக்கத்தில் வந்து விநாயகர் திருச்சலை இருக்குங்க. ஏதாவது இங்கே என்ன பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து பிரபஞ்சத்தில் உள்ள மூன்று கோடி புண்ணிய நீரோடைகளும் இந்த சக்கர தீர்த்தத்தில் வந்து வசிப்பதாகவும் சொல்லப்படுகிறது. அதனால தான் வந்து thirupathi கோயிலிருந்து பட்டர்கள் மற்றும் பிற ஊழியர்கள் புனித மேளம் மற்றும் பாரம்பரிய இசை முழங்கி சக்கர தீர்த்தத்தை அடைவாங்களாம். அதுக்கப்புறமா சக்கர தீர்த்தத்தில் அமைந்துள்ள சுதர்சன சக்கரத்தாழ்வாருக்கு மலர் அலங்காரம் மற்றும் அபிஷேக ஆராதனைகள் எல்லாரும் எல்லாமே செஞ்சு வழிபடுவாங்களாங்க. இங்கே வந்து சிவலிங்கத்துக்கிட்ட வந்து நல்ல ஒரு பூஜை பண்ணிகிட்டு இருந்தாங்க. நாங்களும் அதை பண்ணிட்டு அதுக்கப்புறமா வந்து அந்த சைடு பார்த்தோன்னா நிறைய பேர் கவனிக்கல அங்கே சக்கரத்தாழ்வார் இருக்கிறத. அதுக்கப்புறமா தான் அங்கே எல்லாரும் அந்த லிங்கம் பூஜை பண்ணிட்டு இருந்தாங்க பார்த்தீங்களா, அதில் கொஞ்சம் மெயின்ட்டாக கவனிச்சிட்டு இருந்ததுனால நிறைய பேர் இங்கே கவனிக்கலை. அதுக்கப்புறமா அந்த நாகத்துக்கிட்ட போயிட்டு நான் சைடில் பார்க்கும் போது தான் நான் கவனித்தேன். அப்புறமா சொன்னேன், இந்த பாருங்கள் இங்கேயும் வச்சுருக்காங்க நம்ம எல்லோரும் சாப்பிட்டு சாமி கும்பிட்டுக்கலாம் வாங்க அப்படின்னு சொன்ன பிறகு தான் வந்து நிறைய பேர் அதுக்கப்புறமா வந்து இங்கே கும்பிட ஆரம்பித்தாங்க. லக்ஷ்மி நரசிம்மர் இருந்தார் இங்கே. அவரை வந்து நம்ம வழிபட்டுட்டு அப்படியே அந்த பிரதட்சமாக அந்த நாகத்தையும் சுற்றிட்டு அதுக்கப்புறமா அப்படியே திருப்பி நம்ம வந்து ரிட்டர்ன் போனோம். அந்த நாகத்தில் பார்த்திங்கன்னா கிருஷ்ணர் இருந்தாருங்க. கிருஷ்ணர் நல்லா காளிங்க நர்த்தனர் ஞாபகம் வந்தது அதை பார்க்கும்போது. அப்படியே நம்ம ரிட்டன் மேலே போகும்போது பார்த்திங்கன்னா இங்கே காந்தி அப்படியேங்க அது எவ்வளோ உடம்பு அவருக்கு உருக்கும்னு நமக்கு தெரியும். அந்த அந்த கெமிக்கல்லாம் போடுறது அந்த காந்தியோட இது போட்டுட்டு அவர் வந்து நின்றுட்டு இருந்தார். சரி, அவர் கூட ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கலாம், ஒரு வீடியோ எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நானும் நின்று ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கிட்டாங்க. நல்லா இருந்தது. நம்ம காந்தியை உயிரோடு இருக்கும் போது பார்க்க முடியல, இப்பயாவது பார்த்தோமே அப்படின்ற ஒரு சந்தோஷங்க. இப்போ நான் ஒரு நாலு இடத்த பற்றி உங்களுக்கு நான் பதிவு போட்டிருந்தேங்க. இது எல்லோரும் நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ரொம்ப பார்த்தவங்க எல்லாருக்குமே எனக்கு தெரியாத பதிவு ஏதாவது விஷயம் இருந்ததுன்னா எனக்கு கண்டிப்பாக நீங்கள் சொல்லுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.